Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். Proverbs chapter thirteen verse twelve. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். Hope deferred makes the heart sick, but when the desire comes, it is a tree of life. Hallelujah. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்திற்காக பல நாட்களா, பல மாதங்களா, பல வருஷங்களாக நீங்க வெயிட் பண்ணி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க அநேக நாட்கள், ரொம்ப நாட்கள் நீங்க காத்திருக்கிறீங்க. ஒரு நாள் வரும் நிச்சயமா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். அது உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும், உன்னை நீதியின் பாதையில வழி நடத்தும் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. காத்திருக்கின்ற பொழுது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். ஆனாலும் நல்ல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்குள்ள நல்ல பலப்படுங்க, நல்ல ஜெபம் பண்ணி நல்லா துதித்து கர்த்தரை ஆராதிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். காத்திருக்க அவர் உதவி செய்வார். ஒரு நாள் வரப்போகுது, நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். அதே சமயம் சில நீங்க ரொம்ப நாட்களாக இந்த பலவீனத்திலிருந்து எனக்கு எப்போ ஒரு விடுதலை கிடைக்கும், இந்த தேவை எப்போ எங்களுக்கு சந்திக்கப்படும், எப்போ எங்களுடைய கடன் பிரச்சனை மாறும் என்று நீங்க ரொம்ப நாளா நீங்க காத்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கும் வாக்கு பண்ணுகிறார். எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எல்லா பலவீனங்களையும் நீக்கி போடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால தொடர்ந்து விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார், விடுதலையை தருவார், எல்லா தேவைகளையும் சந்திப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க ரொம்ப நாளாக ஆண்டவரே ஏசப்பா காத்திருந்து ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறாங்க, பிள்ளைங்களை பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே நீங்க கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா எல்லா காரியங்களையும் ஆண்டவரே ஏசப்பா ஏற்ற காலம் வருகின்ற பொழுது நீங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. நீங்க தகப்பனே பலப்படுத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க எதிர்பார்க்கின்ற காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்து தருவார். காத்துருங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. Have a blessed day.